அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் புரம் என்கிற கிராமத்தில் வந்து ஐந்து ஐந்து பேர் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்ததாக குறிப்பிடப்படுகிறது. பத்துக்கும் மேற்பட்டோர் வந்து அரசு மருத்துவமனையில் தீவிர தீவிர சிகிச்சைக்காக காத்திருக்காங்க. இதெல்லாம் ஏன் இப்பொழுது இந்த இந்த கடந்த ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளாகவே இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள், இந்த கள்ளச்சாராயம், மது பது மது மத போதை அனைத்தும் அதிகமாக இருக்க காரணம் என்ன, இதை தடுக்க வேண்டியவர்கள் யார் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அஞ்சு பேர் ம கள்ளச்சாராயம் குடித்து இறந்திருக்காங்க. இது இந்த கள்ளச்சாராயம் நடக்கிறது இந்த அரசுக்கு, அரசில் இருக்கக்கூடிய இந்த காவல்துறைக்கு தெரியுமா தெரியாதான்னு கேட்டால் அது தெரியுமா தெரியாதாங்கிற ரெண்டாவது விஷயம். ஆனால் அதை கண்டுகொள்ளாமல் இருந்தது யாரு? இது வந்து ஒரு இவ்வளோ பேர், ஒரு ஆய நூறு பேர் இரநூறு பேர் ஒரு இடத்துல போய் கள்ளச்சாராயம் குடிக்கான்னா இந்த காவல்துறைக்கு தெரியுமா தெரியாதா? அதை தடுக்க வேண்டியது அரசின் காவல்துறையின் கடமையா இல்லையா? அதை கண்டுகொள்ளாமல் விட்டது யாரு? இந்த இந்த போல ஒவ்வொரு இடங்களிலும் கண்டுகொள்ளாமல் விட்டுருவது தான் உயிர் இழப்பிற்கு காரணம். கடந்த மே மாதம் வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் நடைபெற்றுச்சு. விழுப்புரம் மாவட்டம் எக்கியார் குப்பம் என்ற கிராமத்தில் வந்து இதே போல கள்ளச்சாராயம் குடித்து பத் பத்துக்கு மேற்பட்டோர் உயிரிழந்ததாக குறிப்பிடப்பட்டுச்சு. இருபதுக்கு மேற்பட்டோர் வந்து தீவிர சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டாங்க. அவங்க வந்து உடல் சரியாகி வெளியே வந்துட்டாங்க. அந்த பத்து பேரில் உயிரிழந்த ஒரு குடும்பங்களுக்கு இழப்பீட்டு தொகை ம அரசு கொடுத்துச்சு. எதுக்கு? கள்ளச்சாராயம் கொடுத்த இறந்தவனுக்கு மக்கள் பணத்துல இருந்து கொடுத்துச்சு. இதில் இந்த கள்ளச்சாராயம், இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் நடந்த இந்த கள்ளச்சாராயத்தை நடத்தின ஒரு திமுக திமுகவை சேர்ந்த ஒரு பொறுப்பாளர், அவருக்கும் அவரும் உயிரிழந்து போனார். அவருக்கும் இழப்பீட்டு தொகை கொடுத்த துயரமும் நடந்துச்சு. இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கும்போது இதுக்கப்புறமாவது இந்த அரசு இதில் ஒரு விழிப்புணர்வு விழிப்புற்று இதை தடுப்பதற்கு முன்னெச்சரிக்கையோட நடவடிக்கையோட இதை எடுத்துச்சா அப்படின்னு கேட்டா ஒண்ணுமே இல்லை. அரசு நடத்தினால் அது நல்ல சாராயம், மதுபான கடைகள் வந்து நல்ல சாராயம். இதே இது தனியார் நடத்தினா கள்ளச்சாராயம். இவங்க வந்து எத்தனை நாள் கலந்துருந்தாங்க, அதிகமாக ஒரு கணக்கு இல்லாமல் கலந்துருந்தாங்க. அதனால தான் நாங்கள் அரசு நல்ல சாராயத்தை விற்கிறோம் என்று அறுபது ஆண்டு காலமாக இந்த அரசுகள் நடத்தின இந்த மதுபான இது இப்பொழுது இந்த கள்ளச்சாராயத்தையாவது தடுக்கணுமா இல்லையா? இதை தடுக்கவே இல்லை. இதை வந்து கண்டுக்கிடாமல் விட்டுறது. இதை நடத்தியவர்கள் கூட அந்த விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திமுக திமுகவை சேர்ந்த ஒரு கும்பல் ஒரு இவர் தான் அதில் உயிரிழந்தார், அதுவும் கூறப்பட்டுச்சு. இதே போல இந்த கள்ளச்சாராயத்தை இந்த ம குட்கா போதைப் பொருட்களை தடுக்காமல் வேடிக்கை பார்ப்பது, இந்த பத்து பன்னெண்டு படிக்கிற பையன்கிட்ட முதற்கொண்டு இந்த தலானி இது போன்ற வகைகள் எல்லாமே வந்துடுச்சு. இதை வந்து ஒரு அரசு வந்து தான் இதை இதை தடுப்பது வந்து ஒரு தனி மனிதனால் தடுக்க முடியாது, ஒரு ஒரு சமூகத்தால் தடுக்க முடியாது. எத்தனை பேர் என்ன அறிவுரை சொன்னாலும் எவனும் கேட்க மாட்டான். இதை தடுக்க வேண்டியது அரசின் கடமை, அதை அதன் அரசின் காவல்துறையின் கடமை. இது இந்த காவல்துறை அந்த அரசு சரியாக செயல்பட்டுச்சான்னு கேட்டா இல்லவே இல்லை. கடந்த மூன்றாண்டு கால இந்த திமுக ஆட்சி ஆட்சியில் வந்து அதிகமான இப்போது வந்து அதிகமான இந்த போதைப் பொருட்கள் வந்து புழக்கத்தில் இருக்கு. பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்கள் இருந்து கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்கள் வரைக்கும் சர்வ சாதாரணமாக பயன்படுத்தப்படுது. அண்மையில் கூட ஒரு அமைச்சர் வந்து சொல்றாரு, இப்போ ஒரு வீரன்கிற ஒரு சரக்கை இந்த திமுக அரசு மூன்றாண்டுகளில் செய்த ஒரே சாதனை இந்த வீரன்கிற சரக்கு, அப்புறம் இந்த ஏதோ ஒரு பீர் ஒன்று கொண்டு வந்தாங்க, அது ஒன்று. அந்த விற்பனையை அதிகப்படுத்துனது தான் பெரும் சாதனையா இருக்கு. அந்த விற்பனை எப்படி அதிகப்படுத்தினாங்க தெரியுமா என்ன? ஒரு இதுக்கு வீரன் ஒரு பேரை போட்டு ஸ்டிக்கர் ஒட்டி அதை ஒரு விளம்பரப்படுத்தி எப்படி அந்த அமைச்சர் அந்த வீரன்கிற சரக்கை அறிமுகப்படுத்தின அமைச்சர் சொல்றாரு, இந்த வேலைக்கு கடும் வேலைக்கு போறவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவன் காலையிலேயே குடிச்சிட்டு போனா வேலை செய்யறதுக்கு நல்லா இருக்கும், இந்த கட்டட தொழிலாளர்களுக்கெல்லாம் போனா வேலை செய்ய நல்லா இருக்கும், எதுக்கு மாடியிலிருந்து கீழே விழுந்து சாகுறதுக்கு, எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி மாடியிலிருந்து கீழே விழுந்து சாகுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும், காலையில் ஊற்றி கொடுத்து அனுப்பி விட்ருங்க, ஏற்கனவே அவன் வேலைக்கு வர மாட்டேங்கான், வேலைக்கு வந்து மேலே இருந்து கீழே விழுந்து சாகட்டும். அதானே இப்போ நம்ம நம்மகிட்டயே நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே எத்தனை ஒரு நாற்பது பேர்கிட்ட இருப்பாங்கன்னு வைங்களேன். நாற்பது பேரில் திங்கக்கிழமை சனிக்கிழமை சனிக்கிழமைக்கு வந்து நாற்பது பேர் வந்துருதான். திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை வெறும் பத்து பேர் பதினஞ்சு பேர் வரான். அது புதன்கிழமை திரும்ப அப்படியே நாற்பது பேர் ஏறுறான். அந்த வாரம் முழுக்க வேலை செஞ்சது அதை ரெண்டு நாள்ல தீர்த்துட்டு தான் வர்றான். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த மதுபான கடைகள் அரசு நடத்தினா அது புனித தீர்த்தமாயிருமா? அந்த அரசு நடத்துகிற இந்த கள்ளச்ச இந்த மதுபான பாட்டில்கள் மூலமாக மது சாராயத்தின் மூலமாக எத்தனை குடும்பங்கள் அழிஞ்சிருக்கு, எத்தனை குடும்பங்கள் தெருவுக்கு வந்திருக்கு. சிறு வயதிலேயே அவன் குடிக்க பழகிருந்தான், காலேஜ் படிக்கும்போது குடிக்க பழகிருந்தான். அப்புறம் கல்யாணம் முடிச்சு ஒரு அஞ்சு வயசு ஒரு வயசு குழந்தை வரும்போது பண தேவைகள் அதிகமாக இருக்குது, அவன் குடியை நிப்பாட்ட முடியலை, குடும்பத்தில் பல பிரச்சனை வருது, மனைவி பேசுகிறான், தற்கொலை முயற்சி கூட போகிறான். இந்த மாதிரி நிலையை கொண்டு வந்து வச்சிருக்கிறது யாரு? இந்த அரசை நடத்துகிறவர்கள் தானே இதெல்லாம் சரி பண்ணணும். இந்த மதுபான கடைகளை பல்லாயிரக்கணக்கான மக்களின் நலன்களை விட, பல்லாயிர கோடிக்கணக்கான மக்களின் நலன் நலன் சார்ந்த வாழ்வை விட இந்த மதுவை விற்று வருகிற காசில் இந்த அரசை நடத்தணும்னு என்ன இருக்கு? இதையே நம்மளுடைய முன்னத்தியர்கள் நமக்கு சொல்லி தந்து போனாங்க. ம் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லத்து அரசுன்னு எங்கள் வள்ளுவ பெருமகனார் சொல்றாரு. ஈட்டணும் பொருளை ஈட்டணும், ஈட்ட பொருளை காக்கணும், காத்த பொருளை சேர்த்து வைத்த பொருளை மக்களுக்கு பங்கிட்டு அவர்களை வறுமை கஷ்டமான சூழ்நிலையின் போது பங்கிட்டு அளிக்கணும். அதான் அரசின் கடமை. ஆனா இப்ப இருக்கிற அரசு இப்ப இல்லை, எப்பவுமே இதுவரைக்கும் இருந்த அரசு அந்த மாதிரி எதுவுமே செஞ்சது இல்லை. மக்களுக்கு அது கொடுக்குதோ இல்லையோ, தனக்கு தனக்குன்னு சேர்த்துக்கிடுது, தன் குடும்ப சொத்தாக சேர்த்துக்கிடுது, தங்கள் குடும்ப செல்வ செழிப்போடு வாழ்கிறதுக்கு அவர்களுக்கு வழி செஞ்சுக்கிடுது. இதைத்தான் இப்போது வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த அரசுகள் செய்யுது. இதை மாற்றணும்.
மக்கள் துயரங்களை கண்ணீர்களை புரிஞ்சு கொள்ளணும், அவர்களுடைய துன்ப துயரங்களில் பங்கெடுக்கணும். அப்படின்னா தான் இதெல்லாம் மாற்ற முடியும். அதற்கு எளிய நிலையில் இருக்கக்கூடியவர்கள் அதிகாரத்திற்கு வரணும், மாற்றணும். நமது தமிழ்நாட்டில் வந்து இதை தடுக்கிறதுக்கு அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு செயல்படணும். சிறு சிறு பிள்ளை சிறு சிறுவர்களிடம் பள்ளி கல்லூரிகள் படிக்கக்கூடியவர்கள் கை வரைக்கும் போயிடுச்சு. இதை தடுக்கணும். தடுக்கிறதுக்கு இனிமேலாவது இவ இப்படிப்பட்ட உயிரிழப்புகளை இந்த அஞ்சு இந்த பத்து பேர் விழுப்புரத்தில் இறக்கும் போதே முன்னெச்சரிக்கையோடு நடவடிக்கை நடந்திருந்தா, இந்த அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த அஞ்சு பேர் உயிரிழக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் முற்றுமுழுதாக இந்த அரசு அரசு விற்கிற மதுபான கடைகளையும் மது இந்த வா அனைத்தையும் மூடணும். மது மதுக்கடைகளை, தமிழகத்தில் உள்ள மதுக்கடைகளை மூடணும். போதைப் பொருட்களை அறவே தடை செய்யணும். இது இனிமேலாவது இந்த அரசு இதை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு எடுக்கணும்.